ஒழுங்கா ஒரு கேரி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பார்க்காம பசிக்கு சாப்பிட்டு பேசாம இருப்பான் இப்படி பல கேரி இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அளவாயிருந்தா அதுல ஒண்ணும் தப்பே இல்ல நீங்க ஒண்ணு பண்ணுங்க இவன் எப்படி உங்க கருத்துல தாலி கட்டினானோ அதே மாதிரி நீங்க மூணு பேரா சேர்ந்து இவங்க கருத்துல ஒரு தாலி நீ அப்பதான் என் சரிப்பட்டு வருவேன் தான் நாலாவது கேரியர் இந்த மூணுல என்ன குழப்பம் பார்த்தல நீ எப்படி சமாளிக்க போற இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணங்க இதுல ஒண்ணும் தப்பா தெரியலங்களே ஐயா தாப்பு காணா

சேலையும் ரவுக்கையும் பாயாச்சு என்ன உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு உனக்கு மாதிரியா இருக்கும் தனியா சொன்னவ தாலிய பார்த்தது அண்ணேன்னு சொல்லிட்டாலே அது எது கடவுதுன்னு தான் தெரியும் கொஞ்சம் அப்படி இருங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வர ஏன்றி நடா இதெல்லாம் ஒரு காலத்துல நிலம் பெருமாடு போற ஊர்ல திருவிழா என்ன முடியாது போறா அருக்க சூழமாச்ச கூட்டிக்கிட்டு போலாமா இப்படியே வீட்டுக்கு போ நாளைக்கு போய்கலாம் ஆமா இவர் ஒருத்தர் வடக்கு சொல்லலாம் கிழக்கு சொல்லலாம்

போகிறீர்களோ அரிசி வாயி கொடுத்து விட்டு அடுத்த நிமிடமே ஓடோடி வருகிறேன் சீக்கிரம் சாரங்கள் பண்ணாலே புரியா